அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், இனி இது கட்டாயம் என அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை கடைசி நாட்கள், இல்லையென்றால் சிக்கல் தான் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்தியாவில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலையில் அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வராங்க. இதனால் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த திட்டத்தில் தற்போது மத்திய அரசு ஒரு முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதன்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் இ கேஒய்சி கட்டாயம் சரிபார்க்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் சரிபார்ப்பை முடிக்காதவர்கள் ரேஷன் கார்டு நீக்கப்படும் என மத்திய அரசு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டாங்க. மோசடி அதிகரித்துள்ளதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். பயனாளிகள் அருகில் உள்ள விநியோக முறை விற்பனையாளரிடம் சென்று இ கேஒய்சி அப்டேட் செய்யுமாறு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் வந்து தற்போது மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் வந்து பாமாயில், துவரம்பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வந்து தட்டுப்பாடு ஏற்படுவதன் காரணமாக ஜூன் மாதம் வாங்கக்கூடிய பொருட்கள் ஜூலை மாதம் இரண்டாம் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஜூன் மாதங்கள் வாங்காத பொருட்கள் ஜூலை மாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று விரைவில் ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி சர்க்கரை ஒரு கிலோ பதிமூணு புள்ளி ஐம்பது காசுகள் விற்பனை செய்யப்பட்டு வராங்க. கோதுமை ஏழு புள்ளி ஐம்பது காசுகள், மண்ணெண்ணெய் லிட்டருக்கு பதிமூணு புள்ளி அறுபது காசு முதல் பதினாலு புள்ளி இருபது காசு வரை, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் விலை மலிவாக ரேஷன் கடைகளில் புதிய பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதே போல தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடையில் பாமாயில் பதிலாக தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. தமிழக ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் ராஜா தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் நெல், கரும்பு, தேங்காய் மதிப்பு கூட்டும் பொருட்களுக்காக மாற்ற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். சிறு குறு விவசாயிகள் அரசிடம் கடன் பெறாமல் வருமானத்தை சேமிக்கும் வகையில் உற்பத்தி அதிகரித்து வருவதாய் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.